அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சுலபமான arisi upma செய்யலாங்க. அதுக்கு ஆப்டாக ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேங்க. இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செய்து என்ஜாய் செய்யுங்க. arisi upma பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்ருக்கேங்க. 120 ml டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்ருக்கேன். அதில் பாதி அளவு பாசிப்பருப்பு, தாளிக்க காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், கடுகு, சீரகம், மிளகு எடுத்துகிட்ருக்கேங்க. மிளகு சீரகம் அரை அரை ஸ்பூன் எடுத்துகிட்ருக்கேன். இந்த அளவு உள்ள upma செய்கிறதுக்கு மிளகு சீரகம் அரை ஸ்பூன், காஞ்ச மிளகா 3 எடுத்துகிட்ருக்கேங்க. இப்போது செய்யலாமா? ஒரு கடாய் சூடு பண்ணி அதில் நம்ம எடுத்துகிட்டு இருக்க பச்சரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு எண்ணெய் எதுவும் விட தேவையில்லைங்க. இது மிதமான தணலில் நல்லா வறுக்கணும். இந்த arisi upma ஒரு ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷுங்க. உப்புமானாலே யாருக்கும் பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி arisi upma செய்து கொடுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நைட்டு டின்னருக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும், சூடாக சாப்பிட்லாம். மழைக்காலங்களில் இது செய்து சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்குங்க. நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகும்போது கூட இது செய்து எடுத்துகிட்டு போகலாம். சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க, சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். நாம் சேர்த்த அரிசி நல்லா கலர் மாதிரி வறுபட்டிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இதை வறுக்கணுங்க. இப்போது இதை ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்து அதே கடாயில் நம்ம எடுத்துகிட்டு இருக்க பாசிப்பருப்பையும் வறுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு வறுபட்டுருச்சிங்க. குக்கர் சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துருக்கிற கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க.
நம்ம எடுத்துருக்கிற அரை ஸ்பூன் மிளகு 1 2 தட்டி அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நாம் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் 1 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி விடணுங்க. நம்ம 1 டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம், அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி விடணுங்க. 4 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். நம்ம சேர்த்த தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியும் பாசிப்பருப்பும் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. நம்ம சேனலில் புழுங்கல் அரிசி சேர்த்து upma செஞ்சுருக்கோம். நான் அந்த லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு விசில் வந்ததுமே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா கம கமன்னு வாசனை வருதுங்க. சூப்பராக வெந்துடுச்சு. இந்த குக்கர் இந்த அளவு நான் செய்யும்போது இந்த குக்கரில் ஒரு விசில்லையே நல்லா பூ மாதிரி வெந்துடுச்சுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யும்போது அந்த அளவு பார்த்து 2 விசிலோ 3 விசிலோ விட்டுக்கோங்க. சூப்பரான சுவையான சுலபமான arisi upma தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a